ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காரைக்குடியில இருந்து கார்த்திகா. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா திருப்பத்தூர் சேதண்ணை மணிக்கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்க பாத்தீங்க அப்படின்னா மஞ்சளுக்கு தேவையான அனைத்து மணிகளுமே இங்க வச்சிருக்காங்க. அவங்கள பாக்குறதுக்காகவும் அவங்க கடையை நம்ம விசிட் பண்றதுக்காகவும் தான் வந்திருக்கோம். வாங்க கடைக்குள்ள போய் அண்ணா கிட்ட பேசலாம். பாருங்க, மணிகள் எல்லாம் அவ்வளவு அழகா இருக்கு. நம்ம சிராவயல் மஞ்சள் விரட்டு பொட்டலுக்கு திருப்பத்தூர் ரொம்ப நியர்பை. இந்த சுத்து வட்டாரத்துல நடக்கிற அனைத்து கிராமத்துல இருக்கிற மஞ்சு விரட்டுக்கும் இது ரொம்ப நியர்பைல இருக்கிற கடையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால நான் இங்க வந்திருக்கேன். வாங்க இப்ப வீடியோ பார்க்கலாம். திருப்பத்தூர்ல பெரிய கடை வீதியில இருக்கிற சேது பட்டமங்கலத்தார் மணிக்கடைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அண்ணனை நம்ம பார்க்க வந்திருக்கோம். அண்ணனுடைய கடை தான் இது. அண்ணன்ட்ட நம்ம பேசுவோம். ஏன்னா எவ்வளவோ கடைகள் எல்லா இடத்துலயும் விரிஞ்சு கிடக்கும் போது இந்த மாட்டுக்காக உள்ள விஷயங்களை நம்ம ஏன் வைக்கணும்னு அவங்க எப்படி யோசிச்சாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம கேட்போம்.
என்ன
அண்ணா, நீங்க எந்த ஊரு, எத்தனை வருஷமா இந்த கடை வச்சிருக்கீங்க?
பட்டமங்கலம் சொந்த ஊர்.
சரி,
50 வருஷத்துக்கு மேலே அப்பா காலத்தில் ஆரம்பிச்சு தொடர்ந்து நடத்திட்டு.
நடத்திட்டு வரீங்க. இல்ல, எவ்வளவோ கடைகள் இருக்கு, மளிகை கடை, துணி கடைன்னு என்னென்னமோ கடைகள் இருக்கு. இந்த மணிக்கடையை சூஸ் பண்றதுக்கான காரணம் என்ன? இதை எப்படி நீங்க அமைச்சீங்க?
இதே அந்த காலத்தில் இதுக்குன்னு தனியாக கடை கிடையாது.
சரி,
மளிகை கடை இந்த மாதிரி கடைகளில் தான் ஆரம்பிப்பாங்க.
சரி,
அப்படிங்கையில அவங்களால நிறையா இதுகள் பண்ண முடியாது. அதனால இது நிறையா செய்யணும்னு சொல்லி இதுக்கு தனி கடையாக ஆரம்பிச்சு வரோம்.
ஆரம்பிச்சு. இதுல உங்களுக்கு வந்து நிறைய வந்து ஒரே நேரத்துல நமக்கு எல்லா வியாபாரமும் நடக்காது, அது தெரிஞ்ச விஷயம் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மஞ்சள் விரட்டு நேரங்கள்ல தான் நமக்கு விவசாய நேரங்கள்ல நடக்கும்.
மஞ்சள் விட்டு நேரங்கள்
இப்ப இதுக்கான வியாபாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா?
வியாபாரம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. இப்ப சுத்து வட்டார கிராமம் ஃபுல்லாவே வந்து இங்கதானே வாங்குறாங்க, வந்து வாங்குறாங்க.
இல்லை, ஒரு 4-5 மாவட்டத்துல இருந்து வந்து வாங்குறாங்க.
ஓகே.
இப்போ சிங்கம்நகரில் கொஞ்சம் தயார் பண்ணுறாங்க இடத்துல. அதுக்கு முன்னாடி நம்ம ஊர் திருப்பத்தூர்ல மட்டும்தான் அந்த கடை இருந்தது. அதனால அந்த பழக்கத்துல நிறையா
இப்போ நீங்க வந்து இத மட்டும்தான் பண்றீங்க, வேற எந்த விஷயமும் நீங்க பண்ணல.
வேற எந்த இதுவும் இல்லை.
இப்ப சிராவயல் மஞ்சு விரட்டை பொறுத்தளவு இது நியர்பை.
நம்ம ஆமாம், சிராவயல் மஞ்சளுக்கு பக்கத்தில் கண்டிப்பட்டி.
இப்ப சிராவயல் மஞ்சு விரட்டு கண்டிப்பட்டி,
ஆமாம், எங்கள் ஊர்ல 4 மஞ்சள் வரும்.
பட்டமங்கலம் மஞ்சு விரட்டு,
4 மஞ்சள் இங்கிட்டு பக்கத்தில் அரளிப்பாறை மஞ்சள் சுற்று நிறையா இருக்கு.
சரி சரி, நிறைய இருக்கு. இப்ப உங்களுக்கு இது ஒரு கடை தானா இல்ல வேற எங்கேயும் பிரான்ச் வச்சிருக்கீங்களா?
இல்லை, இது ஒரே கடை தான்.
ஒரே கடை தான். இப்ப இதை தான் நீங்க தொழிலாவே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், இதுதான் தொழில்.
இது வந்து வெளியில இருந்து எடுக்கிறதுதானா நீங்க
இது வந்து நாங்கள் தனித்தனியாக வாங்கி வச்சு லேபர் வச்சு செய்கிறோம்.
லேபர் வச்சு தைக்கிறீங்க?
ஆமாம்.
இதுக்கு தனியா ஒரு இடம் வச்சு நீங்க செய்யறீங்க
இல்லை இல்லை, அவங்க இடத்துல பண்ணி கொடுத்துருவாங்க.
பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி எனக்கு வேணும், இந்த கலர்ல வேணும் அப்படின்னா
அப்படின்னா அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க.
இப்ப கஸ்டமர் வர்றாங்க அப்படின்னா மஞ்சு விரட்டுக்கு என்ன மாதிரி மணியை நான் விரும்பி எடுக்கிறாங்க?
இது எல்லாமே அவங்க மாட்டு கலரை பொறுத்து எடுப்பாங்க.
கலரை பொறுத்து எடுப்பாங்க.
ஆமாம், இந்த பிளாக் கருப்பு கலர் காடி கலக்கி இதை எடுப்பாங்க. இருட்டாய் மாட்டாக்க அவங்க ஒரு கலர் எடுப்பாங்க.
அவங்க ஒரு கலர்
இது போக அவங்களுக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்டான கலர் இருக்கும், அதை சூஸ் பண்ணி எடுப்பாங்க.
கலர் இருக்கும். வேற மஞ்சு விரட்டு மாடுக்குன்னு இது நெத்திப்பாறை வச்சிருக்கீங்க. வேற என்ன விஷயங்கள்?
நெத்திப்பாறை, நெத்தி சங்கு, அந்த
பிடிக்கல. இப்ப வடமாடு மஞ்சு விரட்டு அப்படிங்கும்போது அதுக்கு எதுவும் வடக்கயிறு இல்லாம.
அது வடக்கு
இப்ப நம்ம வந்து சேதனங்கடையில பேசின வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் 50 வருஷமா அவங்க இந்த தொழிலை மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களே வந்து ஆர்டர் கொடுத்து செஞ்சு வாங்குறாங்க. அது வந்து மாட்டுக்கு ஏத்த கலர்ல அவங்க சூஸ் பண்ணி வந்து வாங்குறவங்களும் வாங்கிக்கிறாங்க. நம்ம பார்த்தோம்னா மணி மட்டும் இல்ல, நெத்திப்பாறையில இருந்து எல்லாமே, சின்ன மாட்டுக்கு கட்டுற சங்குல இருந்து எல்லாமே வச்சிருக்காங்க. உங்களுக்கு கான்டாக்ட் மூலியமாவும் ஏதாவது நீங்க அனுப்புறதுக்குள்ள வேலைகள் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், அதுக்கு பண்ணி தான் பார்ப்போம்.
அப்படியா? எந்தெந்த ஊர்ல இருந்து உங்களுக்கு ஆர்டர் வருதுன்னா?
அறந்தாங்கி, பருத்தித்துறை, முரசலூர், தேவகோட்டை, மதுரை,
குறிப்பிட்ட நேரத்துல நீங்க எல்லாத்தையும் பண்ணுவீங்க, கொரியர் போட்டு.
ஒரே பஸ்ஸில் போவோம்.
ஓ அப்படியா, சரி ஓகே.
நாங்கள் ஃபோட்டோ அனுப்பிடுவோம். அவங்க ஆமாம், கூகுள் பே அமௌண்ட்டு பண்ணி விட்டாங்கன்னா நாங்கள் உடனே.
வாட்ஸ்அப் மூலியமா பண்ணிக்குவாங்க, பண்ணி விட்டுருவீங்க. சரி, இப்ப நம்ம இந்த வீடியோல அண்ணனுடைய கான்டாக்ட் நம்பரையும் கீழே நம்ம கொடுத்துருவோம். அண்ணனுக்கு என்ன நீங்க கேட்கணுமோ, என்ன மாதிரியான மணிகள் உங்களுக்கு வேணுமோ, என்ன மாதிரியான விஷயங்களுக்கு உங்களுக்கு வேணுமோ அண்ணன்ட்ட பேசுனீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் மூலியமா உங்களுக்கு அனுப்பி விட்டு அவங்க அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வாட்ஸ்அப் மூலமாவும் இங்க கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான மணிகளையும் தேவையான கயிறுகளையும் நீங்க வாங்கிக்க முடியும். இப்ப இதெல்லாம் வந்து நீங்க கொடுத்து பண்ண சொல்லுவீங்களா, இல்ல இது மாதிரி தனியா வந்து கேட்பாங்களா அண்ணா?
இது தனியாக வந்து கேட்பாங்க. அவங்க வச்சுருக்காங்கல்ல அந்த பழைய காலத்து மணி, அதெல்லாம் தைப்பாங்கல்ல.
தனியா வந்து
இங்கே தைக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க.
இருக்காங்க,
அவங்களே இது பண்ணிட்டு வாங்கிட்டு போய் தச்சுப்பாங்க.
வாங்கிட்டு போய் தச்சுக்குவாங்க.
அந்த பெல்ட்டு, ஆமாம், பெல்ட்டு கொஞ்சம் எல்லாம் தனியாக இருக்குது.
அதுக்குள்ள மணிகள் தான் இது. சரி சரி சரி. அப்படியே நீங்க குடுக்குறீங்க. ஐ மீன் மொத்தமா வாங்கலைனாலும் இந்த மாதிரி பழைய இதுக்கும் நீங்க குடுக்குறீங்க.
ஆமாம், தனியாகவும் இந்த மாதிரி. ஆமாம்.
Okay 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 okay. இது வந்து அந்த பெல்ட்ல உள்ளதோ உள்ள குடுக்கறதோ, இதுல உள்ள குடுக்குற வாரு.
வாரது
சரி, ஓகே ஓகே. நல்ல கலரா இருக்கு, பரவாயில்ல. ஒரு மணி வாங்கிட்டு அது ஒரு தடவை டேமேஜ் ஆயிருச்சுன்னா அப்படியே தூக்கி போட்டு மறுபடியும் வாங்குறதுக்கு இல்லாம இந்த மாதிரி வாங்கி தச்சுக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கும் ரொம்ப ஈஸியான விஷயம் தான்.
ம் ஆமாம், அது தயார் பண்ணிக்குவாங்க. ஆமாம், அது ராசியான மணி இருக்குல்ல.
கலர் நல்லா டார்க் கலராவே எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
ரொம்ப சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு, கலர் எல்லாமே நல்லா இருக்கு. இது வந்து எப்படி நீங்க வாங்குறீங்களா, இதை செய்றீங்களா?
அதில் வாங்கிட்டேன்.
வாங்கிதான் பண்றது. Okay okay. வாங்க, இப்ப நம்ம எல்லா மணிகள் இருக்கிற கயிறு என்ன மாதிரி மெத்தடுல வச்சிருக்காங்க, உங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம இதில் காமிக்க போறோம். வாங்க. நல்லா இருக்குல்ல இந்த கலர் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு சவுண்ட், சூப்பரா இருக்குல்ல? மாடு சவுண்ட் பயங்கரமா கேக்குது. மணி அடிச்சா. இப்ப நீங்க பாத்திருக்கீங்க, இந்த மணிக்கடையில எவ்வளவு கலரான அழகழகான மணிகள் வச்சிருக்காங்க. பழைய மணிகளுக்கு தேவையான அந்த ஸ்பாஞ்சு எல்லாமே இங்க வாங்கி அந்த பெல்ட் முதற்கொண்டு வாங்கி தச்சுக்கலாம் அப்படின்னு அண்ணன் சொன்னாங்க. ஸோ அது மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ இந்த மஞ்சு விரட்டுக்கு, இனிமே வரப்போற மஞ்சு விரட்டுகளுக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அதை இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் மூலமாவும் அண்ணன் கிட்ட நீங்க வாங்கிக்கலாம். நம்ம இப்போ அந்த கடைக்கு வந்து பார்த்தாச்சு, விசிட் பண்ணியாச்சு. இது வரைக்கும் வந்தவங்களும் சரி, இனிமே வரப்போறவங்களும் சரி, கண்டிப்பா அண்ணன் வந்து நல்ல முறையில உங்களுக்கு நல்ல விதமா பண்ணி கொடுப்பாங்க. வந்து பாருங்க. பாய்.